அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் தொன்னூற்று ஆறு, குடிமை. குறள் எண் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு. குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. குடிப்பிறந்தார்கண் விளங்கும் குற்றம் விசும்பின் மதிக்கண் மறுபோல் உயர்ந்து. உயர்குடியில் பிறந்தவரிடம் காணும் குற்றம் சிறிதாயினும் வானத்துச் சந்திரனில் உள்ள களங்கம் போல பலர் அறியத் தோன்றும். உயர்குடியில் பிறந்தவரிடம் காணும் குற்றம் சிறிதாயினும் வானத்துச் சந்திரனில் உள்ள களங்கம் போல பலர் அறியத் தோன்றும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.